இன்னைக்கு கோயம்புத்தூர் மான்செஸ்டர் கெனல் கிளப்போடைய first and second championship show இங்கே ஹிந்துஸ்தான் காலேஜோடைய கிரவுண்ட்ஸில் நடக்குதுங்க. நாங்கள் வந்து கேசிஐயோட அஃபிலியேட்டட் கிளப். அங்கே வந்து ஒரு 200+ ப்ரீட்ஸோடைய ப்ரீட் ஸ்டாண்டர்டுக்கு எகென்ஸ்டாக, அந்தந்த ப்ரீடோடைய குணங்களுக்கு எகென்ஸ்டாக என்னென்ன தேவை இருக்கோ அதுக்கு எகென்ஸ்டாக ஜட்ஜஸ் வந்து அதுக்கு மார்க்ஸ், ஒவ்வொரு என்ட்ரிக்கு அதோட மார்க்ஸ் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அதைய செலெக்ஷன் பண்ணி அதை best dogs of each breed அப்படின்னு எடுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா many breeds like German Shepherd, Malinois, Labrador Retriever, Golden Retriever, miniature Pinscher, French Bulldog, Indian breeds பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம், இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் இன்றைக்கி இங்கே போட்டிக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு ப்ரீடோடைய ஒரு ப்ரிசர்வேஷனுக்காக தான் நம்ம இந்த ஒரு இது பண்ணிக்கிறோம். ஏன்னா இப்போ அந்த ப்ரீட்ஸுக்கு வந்து மேபி அந்த தொழில் இப்போ இல்லை, பட் அதை நம்ம வந்து நம்ம பாதுகாப்பு பண்ணல, அது அழிஞ்சு போயிடும் ஒரு ஃபியூ இயர்ஸில். அதனால தான் நம்ம இந்த மாதிரி கிளப்ஸ் வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸும் இந்த ப்ரீடிங் இந்த ப்ரீட்ஸோடைய ஒரு ப்ரோக்ரெஷன் நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்காகவே நம்ம வந்து ரெண்டு இன்டர்நேஷ்னல் ஜட்ஜஸ் கூப்பிட்டுருக்கோம் ஃப்ரம் கேசிஐ. அவங்க வந்து இது ஜட்ஜ் பண்ணுவாங்க. எல்லா ப்ரீடோடைய பெஸ்ட் ஆஃப் ப்ரீட்ஸ் வந்து அந்த பர்டிகுலர் ஃபேமிலி ஆஃப் டாக்ஸ்க்கு எகென்ஸ்டாக பெஸ்ட் ஆஃப் குரூப் செலக்ட் ஆகும். அதுக்கு அப்புறம் இந்த பெஸ்ட் ஆஃப் குரூப்பில் இருந்து ஒரு 8 டாகை ஃபைனலாக செலக்ட் பண்ணி best in show line up டாக்ஸ்னு அதுக்கு வந்து கொடுப்பாங்க. எல்லா வின்னர்ஸுக்குமே இதில் வந்து ட்ரோஃபீஸ் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ் வருது.
எங்கெங்க இருந்தெல்லாம் வந்திருக்குங்க சார்?
டாக்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பேன் இந்தியாவிலேருந்து சொல்லலாம். இப்போ பஞ்சாப்லேருந்து டாக் வந்திருக்கு,
மகாராஷ்டிராவில்.
மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்கு, கர்நாடகாலேருந்து வந்திருக்கு, தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு, அது இல்லாமல் கேரளாலேருந்து வந்திருக்கு. So across all places of India dogs இங்கே வந்து வந்திருக்கு. Close to around 300 dogs இன்றைக்கி இருக்குங்க.